Hello guys, welcome back to S Anime seven. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா renegad immortal அடுத்த எபிசோட் தான் guys பார்க்க போறோம். இந்த அனிமையோட ப்ரீவியஸ் எபிசோட்லாம் நீங்க பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் இருக்கு, மறக்காம அது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து இந்த எபிசோட பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த அனிமையோட ஸ்டோரி லைன்ஸ் எல்லாமே புரியும். சரி ஓகே கைஸ், பலவலன்னு பேசிக்கிட்டு நேரத்தை நடிக்காம நம்ம டேரக்டா இன்னைக்கு எபிசோட்குள்ள போவோம். போன எபிசோடோட கடைசியில் சீனியருக்கு தனக்குன்னு ஒரு உடல் தேவைப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பவரையும் ரெக்கவர் பண்ண வேண்டிய அவசியம் இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஹீரோவும் ஹெல்ப் பண்ணியிருப்பான். சீனியர் ஒரு உடலை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அசண்டன் சோலிலிமா சேர்ந்த ஒருத்தனையும் அதா கூட ஃபியூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த உடலை அதே சமயத்தில் அவர் புதுசாக கிடைச்ச அந்த பாடியும் பொசஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. இன்னைக்கான எபிசோடு அது இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. எபிசோடோட ஆரம்பத்தில் ஃப்ளேம் சமநிலையை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள நின்றுக்கிட்டு இருக்க அதே சமயத்தில் மனசுக்குள்ளே ஜி குச்சி இன்ன வரைக்கும் அந்த சீலை பிரேக் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சீட்டு வெளியே வர்றதுக்கு இன்னமும் ரொம்ப நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த உடம்பை மொத்தமாக பொசஸ் பண்ற வரைக்கும் நான் காத்திருந்து தான் ஆகணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெர்மிலியன் பிளானட் ரொம்பவே குழப்பங்கள் நிறைஞ்ச ஒரு பிளானட்டா மாறிடுச்சு. அதனால இதுக்கு மேல இந்த இடம் கல்டிவேஷன் பண்றதுக்கு சரியான இடம் இல்லை. நம்ம சீக்கிரத்துல இந்த இடத்த விட்டு பிளானட்டுக்கு போக வேண்டியது இருக்கு.
டு
அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி முன்னேற்பாடுகளும் தேவைப்படுது. இந்த கடவுள்களோட ரத்தத்தை பயன்படுத்துறது மூலியமா என்னோட காட் பாடியை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். பட் ஆனா இதுல இருக்கக்கூடிய ரத்தத்தோட தேவை அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரத்தத்துல ஏதோ ஒரு பகுதி கிரேட் டீமன் கிளானை சேர்ந்தவங்களா கூட தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்பிரிவில இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு உருவம் என்கிட்ட உதவி கேட்டுச்சு, அதா கூடவும் தொடர்புடையதா இருக்கு. சோ எனக்கு இதுதான் சரியான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் அந்த இடத்த போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கான். இதோட இந்த சீனையும் கட் பண்றாங்க. அடுத்த நிமிஷமே ஹீரோ இந்த இடத்துக்குள்ள இருந்து வெளி இடத்துக்கு கிளம்புறதுக்காக டெலிபோர்டேஷன் மிஷினை பயன்படுத்திருக்கான். ஹீரோ வேற இடத்துக்குள்ள வந்து இறங்கின அடுத்த நிமிஷம் சைட்ல வேடிக்கை பார்க்கறான். சைட்ல பார்த்தா அந்த இடத்துக்குள்ள கூட டென்ட்ல பிரதர் ஊட்டாயும் உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
பிரதர்
தன்னோட தலையில இருக்கக்கூடிய கேப்பை ரிலீஸ் பண்ணிட்டு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் வாங்லிங் பிரதர் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்ல, ஏன்னா உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறான். ஹீரோ ஆமா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும்போது அது முன்னாடி ரெண்டு கப் இருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒயின் எடுத்து வெளியே வைக்கிறான். இது அன்னைக்கு நம்ம குடிச்சு வச்ச மீதி சேஃபா வச்சிருக்காரு அப்படின்ட்டு யோசிக்கிறவன் அந்த இடத்துக்குள்ள அந்த ட்ரிங்கை மோந்து பாக்குறான்.
பரவாயில்ல
இந்த ட்ரிங்க் அன்னைக்கு இருந்தது போல அப்படியே இருக்கு. அந்த காலத்துல இருந்த ஒரு பழமொழியை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மக்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, விஷயங்கள் அப்படிங்கிறது மாறாது. ஆனா இப்ப ரொம்பவே ஆப்போசிட்டா இருக்கு. விஷயங்கள் எல்லாமே மாறி போய் கிடக்கு. ஆனா மக்கள் இன்னமும் மாறாதவே இருக்காங்க. பிரதர், நான் உங்களுக்கு நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நான்கு பிரிவு கூட்டணி அழிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களுக்கான சில பேர்களையும் பெற்றிருக்கீங்க, அதே போல உதவிகளையும் செஞ்சிருக்கீங்க, அதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து அவன் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோவும் அதே போல அந்த இடத்துக்குள்ள ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
உனக்கு
ரொம்பவே நல்ல ஒரு வழிகாட்டி கிடைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஃபியூச்சர்ல நீ தோத்து போக மாட்டே அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல ஊட்டாய்க்கு நல்லாவே தெரியுது ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வயசானவரை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே சிரிச்சுக்கிட்டு கப்பலை திரும்பியும் ட்ரிங்கை ஊத்திக்கிட்டு, சரி நான் இப்போ உங்ககிட்ட விஷயத்துக்கு வரேன். எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்பவே நன்றி. ஸ்னோ வேலையை சேர்ந்தவனை அழிச்சு ஃபோர் நேஷனுக்காக நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு பழி வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு ட்ரிங்கை குடிச்சிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேருமே அந்த இடத்துக்குள்ள ட்ரிங்க் குடிச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ள ஹீரோ கப்பு வச்சுட்டு, நீ எனக்காக ரொம்ப நேரமா காத்திருக்கன்றது எனக்கு தெரியும்.
ஊட்டாய்
சரி சொல்ல வேண்டிய உண்மையான விஷயத்தை என்கிட்ட சொல்லுன்றமா சொல்ல ஹீரோ கிட்டயாச்சும் எதாச்சும் மறக்கிறதாச்சு. ஊட்டாயும் உட்காந்துக்கிட்டு இதை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு. ரீஇன்கார்னேஷன் ட்ரீயை வெர்மிலியன் கிங்டத்தை சேர்ந்தவங்க அழிக்க வந்த அந்த நாள் அப்ப நடந்த சம்பவம் இது. ட்ரீ ஆண்ட வரக்கூடிய ஜி குஜி அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய வெர்மிலியன் ஃபெதர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க என்ன பேரியரை போட்டாலும் சரி அந்த இடத்துக்குள்ள அந்த பொண்ணு பயங்கரமா காயப்படுத்தப்படுது. இந்த பொண்ணு நைன் லீஃப் இருக்கக்கூடிய ஒரு சாமன் தான்.
இந்த
அந்த இடத்துக்குள்ள வரக்கூடிய ஜி குஜி தன்னோட எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ட்ரீ அழிக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ என்னதான் சரி எங்களை அழிச்சாலும் ஆனா இந்த ஒரு மரத்தை நீங்க அழிக்கிறது மூலியமாலாம் எல்லாத்தையும் மாத்திர முடியாது, எங்கிட்டயே ஆணவத்தோட பேசுறீ அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பி அவனோட எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடமே வெடிச்சு சதறிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள அந்த பொண்ணு மட்டும் சாகாம தான் இருக்கா. கீழே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆன்செஸ்டரோட சோல் மட்டும் அழிஞ்சிற மாதிரி காமிக்கிறாங்க.
நீ
எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் சரி எங்களோட குழு கண்டிப்பா உங்களை அழிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு தைரியம் அட்டாக் பண்ண வரும்போது திடீர்னு மேல ஏதோ ஒரு ஃபார்மேஷன் கிரியேட் ஆக அடுத்த நிமிஷமா அது அந்த இடத்துக்குள்ள ஜி குஜியை பயங்கரமா அட்டாக் பண்ணுது. அவன் வயித்தை பிடிச்சிக்கிட்டு இருக்க சதறி போய்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு இன்னும் அந்த இடத்துக்குள்ள மரத்துல கட்டு போடப்பட்டுருச்சுல அப்படி மேல இருந்து காமிக்கிறாங்க. செகண்ட் ஆன்சிஸ்டர் immortal clan அப்படிங்கிறது மட்டும் இல்லாம டென் லீஃப் இருக்கக்கூடிய ஒரு சாமன் அப்படின்ட்டு வயசானவரை காமிக்கிறாங்க. செம்ம அதிர்ச்சியோட ஜி குஜி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஷாக்கோட தான் பாத்துக்கிட்டு இருக்கான்.
இந்த
எப்படி இருக்கீங்க சீனியர் பிரதர் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டே தான் கையில ஒரு சங்கிலியை பயன்படுத்திக்கிட்டு அந்த பொண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய ஃபெதர்ஸ் எல்லாத்தையுமே பிரிச்சு எடுக்கிறாரு. அந்த பொண்ணு சரியாகுது. ரொம்ப நன்றி செகண்ட் ஆன்சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு.
ரொம்ப
அதே சமயத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே செகண்ட் ஆன்சிஸ்டருக்கு என்னோட மரியாதைகள் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்கேன். இதை எல்லாத்தையுமே அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர காயத்தோட நெஞ்ச புடிச்சுக்கிட்டு ஜி குஜியும் கேட்டுக்கிட்டு இருக்கவன், நான் உன்னை இப்ப எப்படி கூப்பிடுறது, ஜீனியர் யூ குஜி அப்படின்ட்டா இல்ல ஏன்ஷியன் இமார்டல் கிளானோட செகண்ட் ஆன்சிஸ்டர்னா நீங்க ஜஸ்ட் கூப்பிட தானே போறீங்க, உங்களோட விருப்பம். இதை கேட்கிற ஜி குஜி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. அவர் அசால்ட்டா தடுத்துக்கிட்டு நீ ரொம்பவே காயப்பட்டிருக்க, உன்னால என்ன கொல்ல முடியாது, நீ என்ன கொல்லணும்னு முயற்சி பத்திருந்தா அப்ப ஏற்கனவே கொன்னு இருக்கலாம்ல, எதுக்காக என்ன இப்ப சும்மா விட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதாவது ஒரு கூட்டத்தை நம்ம சுத்தி வளைச்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்கான ஆட்களை கொன்னு என்ன பையன், அதனாலதான் எங்களோட கிளானை சேர்ந்தவங்க உங்ககிட்ட ஒரு ஒப்பந்தத்தை போடலான்னு வந்து எங்களோட இனத்தை சேர்ந்த ஆட்கள் எல்லாருமே வெளியே நிம்மதியா வாழணும்னு மட்டும் தான் ஆசைப்படுறாங்க.
எங்களோட
சோ நீங்க தனியா இருங்க, நாங்க தனியா இருக்கோம், யார் விஷயத்திலும் யாரும் தலையிட்டுக்க தேவையில்ல, அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ நாம முயற்சி செய்வோம், இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை போடணுன்றதா என்னோட விருப்பம், நீ என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்க.
யாரும்
இதை கேட்டு அந்த இடத்துக்குள்ள அவன் அதிர்ச்சி ஆகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரோட உடம்புக்குள்ள இருந்து ஒரு பிளாக் கலர் எனர்ஜி அவன் அட்டாக் பண்ண வருது. என்ன சீக்ரெட் அட்டாக் அப்படின்னு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க. அவரே திரும்பவும் இன்னும் மூணு மாசம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு, அதுக்குள்ள நீங்க முடிவை எடுத்துட்டு சீக்கிரத்துல வந்து சொல்லணும், நீங்க எப்படியா இருந்தாலும் இந்த சண்டையில ஜெயிக்க முடியாதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அவங்களும் அந்த இடத்துக்குள்ள இருந்து கிளம்பி போயிட்டாங்க. பக்கத்துல காயப்பட்டு அந்த பொண்ணு மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்க, உனக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான ஒரு இடத்த பாரு, அந்த இடத்துக்குள்ள போயிட்டு ட்ரைனிங் பண்ணு, உன்னோட பவரை ரெக்கவர் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு போர்ட்டலை ஓபன் பண்ணி விடுறாரு. சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே நன்றி சொல்லிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பியும் கிளம்பி போற மாதிரி காமிக்கிறாங்க. இதோட புதுசா ஒரு கேரக்டர் வெளியே ஒரு எனர்ஜி மாதிரி வந்துச்சுல, அந்த எனர்ஜிக்குள்ள இருந்து ஒரு ஆள் வெளியே வரான். நம்மளோட மக்களுக்கு பல காலத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல, எதுக்காக அவனை உயிரோட போக விட்டு அவனை கொன்னு இருக்கலாம்ல, இதுக்காகவா நம்ம இத்தனை காலங்களா போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். வந்திருக்கிறவன் பதினோரு லீஃப் இருக்கக்கூடிய ஒரு செமன், அது மட்டும் இல்லாம அவன் தான் ஃபர்ஸ்ட் ஆன்சிஸ்டரும் கூட. அந்த இடத்துக்குள்ள சிரிச்சுக்கிட்டு எதுக்காக விட்டேனா அந்த ஜி குஜி கிட்ட ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் இருக்கு. அவனை நம்மளால இப்ப கொல்ல முடியல. அவன்கிட்ட ஸ்டார் கல்டிவேஷன் கிறிஸ்டல் சோன் இருக்கு. அந்த கிறிஸ்டல் சோனை செகண்ட் சூசாகு சீல் பண்ணிட்டார். இருந்தாலும் அதை அழிக்க முடியும். அந்த ஜி குஜி சத்தாலும் அவனோட ஆத்மா அந்த கல்டிவேஷன் கிறிஸ்டலுக்குள்ள இருக்கும். அந்த கிறிஸ்டலை பயன்படுத்துறது மூலியமா அவன் அவன் சாகிறதுக்கு முன்னாடி இந்த பிளானட்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆட்களையும் அழிச்சிருவான். நீ என்ன நினைக்கிற? எட்டு ஒன்பது லீஃபுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா சேமனும், அதாவது பல்லாயிரக்கணக்கான சேமன் இதனால இழக்கப்படும். அத்தனை ஆயிரம் நாட்டு மக்கள் இழக்கிறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. நான் இந்த கிரகத்தை விட்டு வெளியே நிம்மதியா வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன். என்னோட எத்தனாயிரம் மக்கள் இந்த இடத்துக்குள்ள இறக்கிறத என்னால விரும்ப முடியாது. இந்த வழியை நம்ம போக்கணுன்றதுக்காக தான் நான் ஒரு நாலு டிசபிளை தேர்ந்தெடுத்தேன். இவங்க நாலு பேர்ல யார் அவன் தேர்ந்தெடுக்கிறானோ அவங்கள வச்சு நான் பொறுமையா மூவ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் நான் போட்டு வச்சிருந்த எல்லா திட்டத்தையும் வீணடிச்சிட்டீங்க. என்னை இப்ப இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கீங்க. அவர் இப்ப நம்ம ஆட்கள் எல்லாம் சேர்த்து வச்சதுக்கான காரணம் இதுதான் போல. அதே போல அந்த இடத்துக்குள்ள பதினோரு லீஃப் இருக்கக்கூடிய சேமன். இப்ப நீ என்னதான் பண்றதா முடிவு எடுத்திருக்க, அப்ப வேற வழி இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கு ஒரே வழி இருக்கு. அவன் கூட இருக்கக்கூடிய ஆட்களை இந்த மூணு மாசத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொல்ல ஆரம்பிக்கணும். இந்த வெர்மிலியன் பிளானட்ல அவனுக்கு உதவின்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆட்களும் இல்லாத அளவுக்கு நம்ம மாத்தணும். அவன் மட்டும் தனியா இருக்கணும். அப்ப நம்ம அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம். நீ இந்த கல்டிவேஷன் கிறிஸ்டலை எங்க கிட்ட ஒப்படைக்கிறது மூலியமா நாங்க உங்களை உயிரோட விடுறோம் அப்படின்ட்டு. சோ அப்ப அவனுக்கு வேற வழி இருக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவரையும் ஒரு பெரிய பிளானை போட்டு வச்சிருக்க. நீ போட்டிருக்க பிளான் எப்படி சக்சஸ் ஆகும்னு நினைக்கிற? இதுக்கு அவன் ஒத்துக்கல்னா என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் சூசாக அடையணுன்றதுக்காக அவனோட மாஸ்டரையே கொண்டு போய் இதுல எந்த விதத்திலயும் சந்தேகம் இல்லை, கண்டிப்பா அவன் இதை ஏத்துப்பான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்க. இதோட இந்த எபிசோடும் முடியுது. இந்த கண்டென்ட்டை பாதியிலே முடிக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் எட்டு நிமிஷத்துக்குள்ள அடுத்த கண்டென்ட்டை அப்பதான் போட முடியும். எபிசோட்ல அவர் எதுக்காக இவ்வளோ காலங்களா எத்தனை பிளான்களை போட்டிருந்தாரு அப்படிங்கிறத தெரிய வந்திருக்கும். அது இல்லாமல் அவர் போட்ட பிளானும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குது, அவன் அந்த கல்டிவேஷன் கிறிஸ்டலை ஒப்படைப்பானா ஒப்படைக்க மாட்டானா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நாள் எபிசோட சந்திப்போம். அது வரைக்கும் பை கைஸ்.